மாங்காய் இருந்தால் இப்படி செஞ்சு பாருங்கள். போல் என்றைக்கும் செஞ்சுருக்கவே மாட்டேங்க. அருமையான டேஸ்ட்டு, சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? மாங்காய் இருந்தால் இதே போல் செஞ்சு பாருங்கள். செம டேஸ்ட்டில் இருங்க, அருமையாக இருக்கும். இது போல் செஞ்சுக்கலான்னு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். Okay, raw mango recipe today special. மாங்காய் வெல்லம் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இப்போ மாங்காயை க்ளீனாக கட் பண்ணிக்கலாங்க. இந்த மாங்காய் வரும்போதே நம்ம என்னென்ன மாங்காயில் செய்யணும் செஞ்சு சாப்பிட்டுக்கணும். ஏன்னா மாங்காய் எல்லா ஐட்டமுமே கிடைக்காது. ஓகேங்களா? இந்த மாங்காய் வெல்லம் ரெசிபி செய்கிறதுக்கு இந்த மாங்காய் வந்து அப்படியே வந்து நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணிக்குவோம். இந்த 2 பீஸு ஒரு 4 பீஸாக 5 பீஸாக அப்படியே கட் பண்ணிக்கலாம். சுத்தமாக கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகேங்களா? க்ளீனாக வந்து பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துடலாம் மாங்காய். ஓகேங்களா? ராவ் மேங்கோ பாருங்க, மாங்காய் காய் வந்து கட் பண்ணிட்டோம். அடுத்து அதுக்கு தேவையான அளவு வெல்லம். நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்வீட் சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? உங்கள் அளவு பிரகாரம் நீங்கள் எடுத்துக்கலாம். கடுகு அளவு தாளிக்க உப்பு, வீட்டு மிளகாய் தூள் 2 டீஸ்பூன். இவ்வளோ தாங்க. இந்த பொருள் தான், எக்ஸ்ட்ராலாம் பொருளே கிடையாது. தண்ணி கூட தேவையில்லை. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. கடுகு அளவு போட்டுடலாம். கடுகு பொறிக்கிட்டோம். ஓகேங்களா? கடுகு பொரிஞ்சிச்சுங்க. இப்போ அந்த மாங்காயை போட்டுடலாம். அதில் ஒரு ஒரு மாங்காயாக போட்டுடலாம். ஓகேங்களா? மாங்காய் போட்டாச்சு. இப்போ வந்து அப்படியே புளி குழி தான் ஓட போகிறோம். கரண்ட் யூஸ் பண்ண போகிறதில்ல. மாங்காய் பார்த்தீங்கன்னா அப்படியே குழி குழி விடலாம். இது வந்து கரண்டியே நமக்கு தேவையில்லைங்க. அப்படியே நல்லா குழி குழி விட்டுங்க. சூப்பராக அருமையாக இருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு, அதிகமாக சேர்க்கணும், கொஞ்சம் உப்பு, 2 டீஸ்பூன் மிளகாய் தூள். வீட்டு மிளகாய் தூளுங்க. மிளகாய் தூள் போட்டாச்சு. அப்படி நல்லா குழி குழி விட்டுங்க. இந்த கரண்டி தேவையில்லைங்க. கரண்டி இல்லாமலே செய்கிறது. தண்ணியும் ஊற்றலை, கரண்டியும் தேவையில்லை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வேக வேக அப்படியே குழி குழி கூட போகிறோம். அப்படியே குழி குழி விட்டு சூப்பராக செய்ய போகிறோம். ஓகேங்களா? மாங்காய் வந்து நல்லா குழி குழி விட்டுடலாம். அப்படி நல்லா குழி குழி விட்டு தான் செய்ய போகிறோம், தண்ணி இல்லாமல். ஓகேங்களா? மாங்காய் நல்லா குழி குழி விடுங்க. பாதி மாங்காய் வெந்ததுக்கப்புறமா நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெல்லம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். தண்ணி இதில் சேர்க்கலை. ஓகேங்களா?
நல்லா குலுக்கி குலுக்கி விடுங்க. கரண்டியே தேவை இருக்காது, தண்ணியும் தேவை இருக்காது. அப்படியே வேகட்டும். பாதி வெந்ததுக்கப்புறமா நம்ம அந்த வெல்லத்தை சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். ஓகேங்களா? இந்த மாங்காயை நல்லா குலுக்கி குலுக்கி விட்டு நம்ம க்ளீனாக வேக வைக்கிறோம். தண்ணியும் ஊற்றலைங்க, கரண்டியும் யூஸ் பண்ணல. கரண்டி போடாமல் அந்த மாங்காய் வந்து வேகாத போது ஒன்றும் ஆகாது. வெந்து உடனே கரண்டி போட்டு திரும்பும்போது அது க்ளீனாக மாங்காய் உடையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. தண்ணியும் ஊற்றல, கரண்டி போடல, அப்படியே குலுக்கி குலுக்கி விட்டுடலாம். ஓகேங்களா? ஓரளவுக்கு மாங்காய் பாதி வெந்துருங்க. இந்த பாதி வெந்த டைமில் இந்த வெல்லத்தால் போட்டுருங்க. இந்த வெல்லத்தால் போட்டு அதே போல் குலுக்கி குலுக்கி நல்லா வேக விடுங்க. ஓகேங்களா? இது மாங்காய் பாதி வெந்திருக்கு. அதே போல் வந்து நல்லா வேக வைங்க. வெல்லம் போட்டுருவோம். அந்த வெல்லம் அப்படியே தன்னால சூடு ஆக ஆக நல்லா கரைஞ்சிரும். ஓகேங்களா? அப்படியே கலக்கி கலக்கி நல்லா வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் வந்தால் போதுங்க. பாதி வெந்துட்டு இருக்கு. நம்ம உப்பு மாங்காய் இந்த வெல்லம்லாம் கரையணும். கரையும் இந்த மாங்காய் வேகும் கரெக்டாக சூப்பராக இருக்கும். பாருங்க, மாங்காய் ரெசிபி சூப்பராக வெந்துருச்சுங்க. நம்ம க்ளீனாக இறக்க போகிறோம். அருமையாக வந்து தண்ணியே ஊற்றல பாருங்கள். அதில் உள்ள ஈரப்பதமே வந்து க்ளீனாக வந்து வெல்லம் போட்டு கல்லாம் கரைஞ்சி க்ளீனாக அந்த உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டான உள்ள வந்துருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் க்ளீனாக இறக்கிடலாம். இந்த ராவ் மாங்காய் மேங்கோ பார்த்திங்கன்னா அந்த பெனிஃபிட்ஸ் இந்த மாங்காயில் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த மாங்காய் சீசன் டைமில் இதுமாதிரி மாங்காய் வாங்கிட்டு வந்துட்டு தேவையில்லை சீசன் சாப்பிட்டு பாருங்கள். அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். உடம்பு ஹெல்த்தியானதும் கூட இது. ஓகேங்களா? சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே இறக்கிடலாம் இப்போ கொஞ்ச நேரத்தில்.
அவ்வளோதாங்க. அந்த வெல்லம் பாகு வந்து கட்டியாக வந்துருச்சு. இந்த வெல்லம் பாவில் வந்து புளி உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. மாங்காய் ஒரு மாங்காய் சாப்பிட்டு பார்க்கணும். சாப்பிட்டு பார்த்து நல்லா வெந்துச்சுன்னா கரெக்டாக இறக்கிடலாம் இப்போ. ஓகேங்களா?
சூப்பராக வந்துருச்சுங்க. பாருங்க, அப்படி நல்லா அந்த வெல்லம் பாகு நல்லா கரைஞ்சிருக்கு. உப்பு காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக வெந்திருக்கு. இப்போ அப்படியே நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே அரை சாப்பிடலாம் இப்போ. ஓகேங்களா? கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். Raw mango recipe, sweet recipe today special. இந்த மாங்காய் கிடைக்கும் போது நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லதும் கூட. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம்.